மச்சினிச்சி வர நேரம் மனம நிக்குது, மனசுக்குள்ள பஞ்ச வர்ண கிளி பறக்குது.
ஐயோ வந்துட்டல என் தங்கச்சியா?
இன்னும் வரலையாடியா? போன் பண்ணியா இல்லையா?
ஒரு 10 நிமிஷம் முன்னால போன் பண்ணா வந்து நிக்கிறேன்னு சொன்னான்.
ஏய் அங்க பாரியா, ஏதோ ரெண்டு மூதைங்க கொஞ்சினே வருதுங்க.
காலம் கெட்டு நாசமா போயிடுச்சு. எப்படி இருந்து?
சி, என்ன கன்றாய் பண்ணு வருதுங்க பாரு, கரை முடிச்சதுங்க.
ஏய், ஒரு முத்தம் குடுறி.
அப்புறமேட்டு கொடுக்குறேன்.
ஒன்னே ஒண்ணு கொடுத்துரு.
மாமா மாமா கம்முனு இரு. நல்லா இருக்கீங்களா மாமா?
நல்லா இருக்குது இருக்கட்டும். இப்ப என்ன பண்ணு வந்த அவங்க கிட்ட?
இல்ல மாமா, பாய் ஃப்ரெண்டு, என் கூட பச்சை பையன், ரொம்ப நல்ல பையன் மாமா.
பாய் ஃப்ரெண்டு பச்சை பையன் நல்ல பையனா? நாடி உன் தங்கச்சி பண்றத?
அவன் ஃப்ரெண்டா? இப்ப என்ன இப்ப அதுக்கு?
ஏய், இப்ப சொல்லிட்டா அதெல்லாம் வேணாம் சொல்றேன்.
நாடா அப்பா சொல்ல போறா?
நானும் எவ்வளோ ரொம்ப லவ் பண்றோம், கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம்.
என்னப்பா மச்சிச்சி சூப்பரா இருக்கிற மாதிரி தெரியுது.
இவன் வேற எரி நெருப்புல எண்ணெய் ஊத்துறான்.
மாமா நாங்க உள்ள போறோம்.
பெட்ரூம் எங்க இருக்கு?
பாப்பா போன் போறேன் வாடியா.
ஐயோ மச்சிஞ்சி மச்சிஞ்சின்னு சந்தோஷமா இருந்தேன். இவன் பண்ற வேலையை பாரு. மச்சிஞ்சி வச்சுருங்கிறவங்களுக்குலாம் இதான் நிலைமையா? ரூம்ல போயிருக்கோம், என்ன பண்ண போறதுன்னே தெரியலையா. மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.